கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் சங்கீதம் தொண்ணூத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து தியானிக்கப் போகின்றோம். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தார் நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். இப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்வோம் அப்படின்னா, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தார் நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் அப்படின்னு சங்கீதத்தில் தாவீது ராஜா பாடுறாரு. பரிசுத்த அலங்காரத்துடனே நாம ஆண்டவரை தொழுது கொள்ளணும். எங்கே தொழுது கொள்வோம்? நம்ம ஆண்டவரை ஆலயத்துக்கு போயிட்டு தொழுது கொள்வோம் இல்லையா? அப்போது ஆலயத்துக்கு நாம் போகும்போது எப்படி போகணுன்றாரு? பரிசுத்த அலங்காரத்துடனே. ஆனால் நாம் எப்படி போகிறோம் அப்படின்றத நாம் வந்து நிதானித்து பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் நிதானித்து பார்க்குறோமான்றதையும் பார்க்கணும். பரிசுத்தம் அப்படின்னா நம்ம முத சுத்தம்னா நம்ம உடலை சுத்தம் பண்ணிக்கிறது, நம்மளுடைய ஆடைகளை சுத்தம் பண்ணிக்கிறது, நம்ம வீட்டில் உள்ளவைகளை சுத்தம் பண்ணிக்கிறது, இது போன்ற விஷயங்களை நாம் சுத்தம் பண்ணிக்கிறது. பரிசுத்தம்ன்றது வந்து இருதயத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அதுதான் நீங்கள் பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்றார். பரிசுத்த அலங்காரம்னா நம்ம இருதயத்தில் வந்து மாசு இருக்கக்கூடாது. மாசுன்னா அழுக்கு இல்லை, மாசு அழுக்கு போன்ற எண்ணங்கள், தூய எண்ணம் இருக்கணும். தூய எண்ணம் சுத்தம் தெரியுது இல்லைங்களா? அதே போல் தூய எண்ணம் இருக்கணும். அவருக்கு நல்ல எண்ணம் இல்லைன்னு வாங்க இல்லையா? அதான் நல்ல எண்ணங்கள். நல்ல எண்ணங்கள்னா என்ன? ஒருவர் மீது பொறாமப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது இல்லையா? பொய், பொறாமை, எரிச்சல், தூஷணமான வார்த்தைகள், இது போல கெட்ட சிந்தனைகளெல்லாம் நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்ததுன்னா ஆண்டவர் அங்கே இருக்க மாட்டார். ஆண்டவர் உன் இருதயத்தில் இருக்கணும்னா இது போல ஆண்டவருக்கு விரோதமான கெட்ட சிந்தனைகள், சில பேர் கொலபாதக சிந்தனையெல்லாம் வச்சிருப்பாங்க மனசுக்குள்ள, விரோதம், பகை, மூர்க்கம், இது போன்ற அநீதியான சிந்தனையெல்லாம் அவர்களுடைய இருதயத்தில் நிரம்பி இருக்கும். அப்படி அவருடைய இருதயத்தில் அத்தகைய தீய சிந்தனைகள் நிரம்பி இருந்தா அது பரிசுத்தம் அல்ல, அசுத்தம், மிகப்பெரிய அசுத்தம். அந்த அசுத்தத்தோட நாம மேலே என்னதான் அலங்காரம் பண்ணின்னு ஆலயத்துக்கு போனாலும் ஆண்டவர் விரும்ப மாட்டார். பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளணும். அவரை யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்கணும், பயப்படணுன்றார். பயப்படணும்னா அன்பான பயம், ஆண்டவருக்கு முன்னாடி போகிறோம் அப்படின்ற ஒரு அடக்கம், அடக்கம் இருக்குதுல, அடக்கம், பணிவு, இதெல்லாம் வந்து இருந்தால் தான் அந்த நடுக்கம் நமக்கு தெரியும். ஆனால் நம்ம மேட்டிமையாக ஆடைகளை உடுத்தி கொண்டு இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம மக்கள் நம்ம அதை குறையா சொல்ல வரல. ஆனாலும் மக்கள் வந்து வேதத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறார், நமக்கு கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறாருன்றதை நாம் வாசிக்கணும். இப்போ வாசித்து மேலான அலங்காரத்தை விட்டு விட்டு உன்னுடைய இருதயத்தில் உள்ள பரிசுத்த அலங்காரத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளணும்னு இங்கே சொல்கிறார். சங்கீதக்காரன் வந்து பாடுறார். அவர் வேண்டுதலாகவும் பண்ணுவார், பாடலாகவும் பாடுவார் இல்லையா? அப்போ அவர் என்ன சொல்றார்? பரிசுத்த அலங்காரத்தோட ஆண்டவரை தொழுது கொள்ளணும். நம்ம மக்கள் வந்து குறை சொல்றதாக வந்து யாரும் எண்ணக்கூடாது. நாம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கணும். மனித இயல்பு நம்மளை கொஞ்சம் மேட்டிமையாகவும் கொஞ்சம் செழுமையாகவும் ரொம்ப அலங்காரமாக நம்ம இருக்கணும்னு எல்லா மனுஷர்களும் விரும்புவார்கள். அது இயல்பு, அதை நம்ம குறை சொல்லலை. ஆனாலும் அது எங்கே இருக்கக்கூடாதுன்னா, நாம் ஏதோ ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போகிறோம், இந்த திருமண நிகழ்வு, மற்ற நல்ல நல்ல வீட்டு விசேஷங்களுக்கு போகிறோம் இல்லையா, அது மாதிரி இதில் நாம் அப்படி இருக்கலாம். ஆனால் ஆலயத்துக்கு ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது பயத்துடனும் நடுக்கத்துடனும் உன்னுடைய பரிசுத்த அலங்காரம், உன்னுடைய இருதயத்தினுடைய பரிசுத்த அலங்காரம், தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள், குரோதங்கள், விரோதங்கள், பகைகள், மூர்க்க எண்ணங்கள், பொறாமைகள், இது மாதிரியெல்லாம் இல்லாமல் ஆண்டவரை தொழுது கொள்ளணும், பணிவோடு தொழுது கொள்ளணும் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாமும் நல்ல உடை உடுத்தி நம்ம நல்லா இருக்கணும்னு தான் ஆண்டவர் இத்தகைய இதெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் ஆண்டவர்கிட்ட போகும்போது பணிவு, அன்பு, தயவு, இரக்கம், இத்தனைய நல்குணங்களை நம்ம இருதயத்தில் சுத்தமாக வச்சிருந்தாதான் ஆண்டவர் இருதயத்துக்குள்ளே இருப்பார். வேறொருவர், இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறோம், ஒரு வீட்டில் ஆள் இருக்காங்கன்னா நம்மளுக்கு கொடுப்பாங்களா அதை, நீங்கள் வாடகைக்கு வாங்கன்னு? ஏன்னா அவங்க இல்லைன்னா தான் இன்னொருத்தருக்கு அந்த இடத்துல இடம் கொடுப்பாங்க. அது போல தான் நம்ம இருதயத்தில் இது மாதிரி தூஷணமான எண்ணங்கள், அருவெருப்பான எண்ணங்கள், அருவெருக்கத்தக்க செயல்கள் எல்லாம் நம்ம இருதயத்தில் நம்ம நினைவு கொண்டு இருந்தோம்னா ஆண்டவர் நம்ம இருதயத்தில் தங்க மாட்டார், அவர் வெளியே போயிடுவார். அப்போ உன் இருதயத்தில் ஆண்டவர் இருக்கணும்னாக்கா இத்தகைய எண்ணங்கள் எல்லாம் விட்டு நாம வெளியே விட்டுறணும், அவங்கள வெளியேற்றிடணும். அவங்கள வெளியேற்றினா இது மாதிரி சிந்தனைகள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இது மாதிரி சிந்தனைகள்லாம் நம்மக்கிட்ட எப்போ இல்லாமல் போகும்னா, நாம் தினந்தோறும் ஆண்டவரை நினைவில் வைக்கணும், தினந்தோறும் ஆண்டவரை வேதம் வாசிக்கணும், சின்ன சின்ன ஜெபங்கள் எழுந்துக்கும் போது, படுக்கும்போது, போகும்போது, இது முன்ன வீடியோவில் கூட பேசியிருப்பாங்க. அது மாதிரியெல்லாம் நாம் செய்யும் போது ஆண்டவர் எப்பவுமே நம்ம இருதயத்தில் இருப்பார். சில பேர் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணமானா பார்த்தீங்கன்னா தெரியும் ஆரம்பத்தில், இப்பெல்லாம் இல்லை, அது நாட்கள் ஆயிடுச்சுன்னா எண்ணங்கள் சூழ்நிலைகள் மாறி போகுது.
திருமணம் ஆன ஆரம்ப காலத்தில் அது ஏதோ ஒருவருக்கு மாத்திரம் இல்லை, எல்லா மக்களுக்கும் உரிய ஒரு சம்பவம் அது. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது முப்பது வாட்டி ஃபோன் பண்ணுவாங்க நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்தோமா. அப்போது என்ன அர்த்தம்னா, எப்போ நம்ம நினைவாக இருக்கிறாங்கன்றது தான் அர்த்தம் இல்லையா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அடிக்கடி ஃபோன் பண்ணுறது, பேசுறது. இதை விட திருமணத்துக்கு முன்னாடி இன்னும் அவர்கள் நண்பர்களாக காதலர்களாக இருக்கிறாங்கன்னா இன்னும் ஜாஸ்தி. சாப்பிட கூட நேரம் இருக்காது அவங்களுக்கு, பேசிட்டே இருப்பாங்க. அது போல அந்த நினைவுகள், அதுதான் அன்பு. அதை நம்ம குறை சொல்ல வரல, அது அன்பு. எந்த நேரமும் அவர்களுடைய அந்த அன்பு பரிமாற்றன்றது அவர்களுடைய நினைவாகவே இருப்பாங்க பாருங்க, அதுதான். அந்த மாதிரி ஆண்டவர் மேலே நாம் எப்பவுமே நினைவாகவே இருந்தோம்னா, அந்த நினைவு இருக்கும்போது இது மாதிரி தீய நினைவெல்லாம் நம்மளுடைய உள்ளத்தில் இருதயத்தில் தங்காது. அப்போ ஆண்டவர் நம்ம இடத்துல வாசமாக இருப்பார், நம்ம இடத்துல தங்குவார். அப்போ நல்ல சிந்தனைகள் நமக்கு ஏற்படும். இதை குறித்து தான் ஆண்டவர் தாவீது ராஜா பாடுறார். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் அப்படின்றார் ஆண்டவர். கர்த்தர் தாவீது ராஜா சொல்றாரு இல்லையா? இப்போனாக்கா நம்ம ஆலயத்துக்கு போகும்போது நடுக்கத்தோடவும் பணிவாகவும் நற்குணங்களோட ஆலயத்துக்கு போகணும். தீய எண்ணங்களோடு தீய செயல்களோடு எல்லாம் நம்ம போகக்கூடாது. அதை குறித்து தான் இங்கே இவர் தாவீது ராஜா பாடுறாரு இல்லையா? கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். கர்த்தர் என்ன செய்யறாரு? ராஜரீகம் பண்ணுகிறார். ராஜ்யம் பண்றது வேற, ராஜரீகம் பண்றது வேற இல்லையா? ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். பூச்சக்கரம்னா நம்ம பூமி அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அது அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கவே தான் நாம் அந்த பூமியில பூமி சுத்திட்டு இருந்தாலும், நாம் வண்டி ஓட்டினாலும் நடந்து போனாலும் ஓடினாலும் உட்கார்ந்தாலும் எந்த ஒரு அசைவும் நமக்கு தெரியறதில்லை இல்லையா? இப்போ அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயந்தீர்ப்பார். மெல்ல மெல்ல தான் நியாயந்தீர்ப்பார், ஒரே நாளில் நியாயம் தீர்த்திட மாட்டார் இல்லையா? என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள். ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கன்னா நிறைய பேர் சில மாற்று சித்தாந்தவாதிகள், சித்தாந்தம் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மாற்று மதத்தை சேர்ந்தவங்களாம் வேதத்திலையும் பரிசுத்த வேதாகமத்திலையும் ஜாதிகள் இருக்குது அப்படின்னு சில விவாதங்கள்ல பேசுவாங்க. அது வந்து அவர்கள் எதை வச்சு அப்படி பேசுகிறாங்க, இல்லை முழுமையாக அறிஞ்சு பேசுகிறாங்களா, இல்லை ஏதாவது சொல்லி யாராவது சொல்லி பேசுகிறாங்களான்னு தெரியல. இங்கே ஜாதிகள்ன்றது வந்து நம்ம நாட்டில் இருக்கிற இந்த ஜாதிகளை போல் குறிப்பிடுவதல்ல. அது அது என்னன்னா, புறஜாதியாருன்னு ஒரு ஆண்டவர். புறஜாதியாருன்னாக்கா என்ன அர்த்தம்னா, தேவனை அறிந்த ஜன ஜனம், கூட்டத்தார், ஜாதிகள் அவங்க வேற, ஆண்டவரை அறியாத ஜாதிகள் வேற. அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்படுற வார்த்தை தான் அது. அது வந்து பிரிவு, வகைப்படுத்துதல். அந்த வகைப்படுத்துதல் தான் அந்த ஜாதிகள் கொள்ளலாம். வேதத்துல எல்லாம் எங்கும் நம்ம நாட்டில் இருக்கிற இந்த ஜாதிகள் போல ஜாதி நல்லா இருக்காது, கேஸ்ட் நல்லா இருக்காது இல்லைங்களா? கேஸ்ட் நல்லா இருக்காது. அது அந்த இழிவுபடுத்துகிற, இங்கே இழிவுபடுத்துகிற மாதிரி ஜாதிகள் எல்லாம் அங்கே வேதத்தில் எந்த இடத்துலையும் எதுலையும் குறிப்பிடல. அந்த ஜாதிகள் வந்து வகைப்படுத்துவது, அடையாளப்படுத்துவது இல்லையா? அந்த ஜாதியை தான் சொல்றார். இந்த ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள்னா கிறிஸ்தவர் அல்லாத மற்ற மக்களுக்கு மத்தியிலும் இதை சொல்லுங்க. ஆண்டவர் தான் ராஜரீகம் பண்றாரு பூமியை, அதனால தான் அசையாமல் இருக்குது, உறுதிப்பட்டிருக்குது, நிதானமாய் நியாயம் விசாரிப்பார். விசாரணையில் நாமும் நீங்கள் எல்லாரும் பங்கெடுக்கும்போது அன்றைக்கு நாம் தண்டனைக்குள்ளிருந்து தப்பித்து கொள்ள இது போன்ற பரிசுத்த அலங்காரத்தை குறித்து சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதுதான் பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்றது. நம்ம பரிசுத்தம்னா நம்ம நல்ல நம்ம மக்கள் எல்லாம் நல்ல விதவிதமான உடைகள் அணிஞ்சு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேட்டிமையாகவும் ஒரு மாதிரி வருவாங்கல்ல, நம்ம பார்த்துருக்குறோம். அது தப்புன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அத்தகைய செயலை விட்டுடுங்க அப்படின்றார் ஆண்டவர் இல்லையா? அதை விட்டுட்டு நடுக்கு நடுக்கத்துடனும் பயத்துடனும் ஆண்டவரை தொழுது கொள்ளணும். வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாகி சுதந்திரமும் அது நிறைவும் முழங்குவதாக. வானங்கள் மகிழ்ந்து, வானங்கள் மகிழ்ந்துனா வானம் மகிழுமா? வானங்கள் மகிழ்ந்துன்னா வானத்துல என்ன இருக்கு? பரலோகம் இருக்குது. இங்க ஒரு பாவி மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷன்றார் இல்லையா ஆண்டவரே? அதான் வானங்கள் மகிழ்ந்து அங்க பரலோக ராஜ்யத்துல மகிழ்ச்சி, பூமி பூரிப்பாகி. நம்ம பூமி பூரிப்பானா பூமி சிரிக்காது, பூமியில் உள்ள நாம மகிழ்ச்சி பூரிப்படைவோம், மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்றாரு. நாடும் அதில் உள்ள யாவும் களி கூறுவதாக. அப்போது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்களும் கம்பீரிக்கும். நாடுகளும் அதில் உள்ளவரும் களி கூறுவதாக. அது உள்ளவைகள்லாம் மற்ற எல்லாரும் மனிதனும் மனிதன் அல்லாதது சொல்றார் ஆண்டவர். அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் கம்பீரிக்கும். காட்டு விருட்சங்கள்லாம் காட்டு மரங்கள் இல்லையா? அந்த பழந்தரம், கனி மரம், மற்ற மரம் எல்லாமே கம்பீரமாக இருக்குமா. இந்த மழையில வந்தால் தொங்கிடும் பத்தியா மரங்க, அப்படி இல்லாமல் கம்பீரமாக நிருந்து நிற்குமா. அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார்.
பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்தீர்ப்பார். இப்போ இந்த பூலோகத்தில் இந்த பூமியில அநேகர் உண்டு இல்லையா? அவங்கள நீதியோட நியாயந்தீர்ப்பார். ஜனங்களை சத்தியத்தோடு நியாயந்தீர்ப்பார். ஜனங்கன்னா அவருடைய பிள்ளைகள், அவரை முன்னமே அறிந்த பிள்ளைகள், அவர்களை சத்தியத்தோடு நியாயந்தீர்ப்பார். சத்தியத்தோடுனா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? வேதத்தில் சொல்லப்பட்ட உடன்படிக்கைகள், கட்டளைகள், அறிவுரைகள், இதையெல்லாம் பிரமாணங்கள், இவை எல்லாத்தையும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்களான்றது தான் சத்தியத்தோடு நியாயந்தீர்ப்பார். பூமி பூலோகத்தை நீதியோடு நியாயந்தீர்ப்பாருன்னா, பூமியை நியாய நீதியோடு நியாயந்தீர்க்கிறார்னா பூமியில் உள்ள மற்றவங்களையும் நியாயந்தீர்ப்பார். அது நீதியோடு, சரி தவறுன்றது. இது சத்தியத்தோடு. நம்மை போன்ற கிறிஸ்துவ மக்களை சத்தியத்தை வசனங்கள் போ வைத்து நீதி நியாயந்தீர்ப்பார். அப்போது வசனங்களை நாம் படித்து அதன்படி நடந்து அதுக்குள்ள ஆண்டவரை பரிசுத்தத்தோடு நாம் பரிசுத்த அலங்காரத்தோடு ஆண்டவரை தொழுது கொண்டோமானால் ஆண்டவருடைய அந்த நீதியின்படி விசாரணையில் நாம் தப்பித்து கொண்டு பரலோக ராஜ்யம் செல்வோம் இல்லையா? பரிசுத்த அலங்காரத்தை விட்டுட்டு மேட்டிமையான உடல் மேல் உள்ள அலங்காரம், உடை அலங்காரம், இதையெல்லாம் போட்டுக்கிட்டு நாம் ஆண்டவரை தொழுது கொண்டோமானா அப்போ நம்ம விசாரணையில் ஆண்டவர்கிட்ட பதில் சொல்ல முடியாது. அப்போ நாம் தண்டனையிலிருந்தும் தப்ப முடியாது இல்லையா? அதுபோல் இனிமேல் சரீர அலங்காரத்தை விட்டுட்டு இருதய அலங்காரம், பரிசுத்த அலங்காரத்தை நாம் கடைப்பிடிச்சோம்னா பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரிடத்தில் சென்று மகிழ்ச்சியோடு இருப்போம், நித்த நித்தமாக ஜீவித்திருப்போம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை பதிவை முடிக்கின்றேன். தேவனுக்கு சித்தமானால் அடுத்த பதிவில் சந்திப்போம். தேவனுக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.